ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 15 15, shloka number 14 14, சதுர்தச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணீனாம் தேகமாஸ்ரிதः பிராணாபான சமாயுக்தः பச்சாம்யன்னம் சதுர்விதம். பதச்சேதம் எழுத ஆரம்பிக்கலாம். தேகமாஸ்ரிதः, தேகம் ப்ளஸ் ஆஸ்ரிதः, பிராணாபான, பிராண ப்ளஸ் அப்பான, பச்சாம் எண்ணம், பச்சாமி ப்ளஸ் அன்னம். இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். அகம் நான், பிராணினாம் உயிர்களின், தேகம் உடம்பில், வைஸ்வானரக வைஸ்வானர அக்னியாக, பூத்வா ஆகி ஒரு கன்ஜங்ஷன் அங்கே, ஆஸ்ரிதக இருந்து கொண்டு, பிராண பிராணன் ஒரு கன்ஜங்ஷன் மற்றும், அபான அப்பா அப்பா அபானனுடன், சமயுக்தக சேர்ந்து கொண்டு, சதுர்விதம் நான்கு விதமான, அன்னம் உணவை, பச்சாமி ஜீரணம் செய்கிறேன். மீனிங்கோட சம்மரியை பார்க்கலாம். நான் உயிர்களின் உடம்பில் வைஸ்வானர் அக்னியாக ஆகி அங்கே இருந்து கொண்டு பிராணன் மற்றும் அபானனுடன் சேர்ந்து கொண்டு நான்கு விதமான உணவை ஜீரணம் செய்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.